ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நினைத்தால் இனிக்கும் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அந்த அரபிக்கார பொண்ணு சொன்ன மாதிரி ராணி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மந்திர மீனை கொண்டு போய் நம்ம பத்மநாத ரூமில் வைக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து அந்த மீனை எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் தன்னோட ரூமில் வச்சுட்டு நேராக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரபிக்கார பொண்ணை வீட்டில் யாரும் இல்லாத டைமாக பார்த்து ரூமுக்கு அழைச்சிட்டு வந்து நம் நீங்கள் சொன்ன மாதிரி மாமா ரூமில் கொண்டு வச்சுட்டேன், மாமாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களை தயவு பண்ணி கேட்டு சொல்லுங்க அப்படின்னதும் மீனோட அசைவை வச்சு அந்த அரபிக்கார பொண்ணு அதை கேட்டது செம அதிர்ச்சி ஆறாங்க. யாருங்க? உங்க வீட்டில் இருக்கிறவங்க தான், அதுவும் அவங்க ச உங்க மாமா சம்மந்தப்பட்டவங்க தான் இப்படி அவங்கள ஆளாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னதும் ராணிக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. அப்படி யாருங்க மாமாவுக்கு இங்க எதிரி இருக்க முடியும், அப்படி யாருமே பண்ணல அப்படின்னதும் இல்லைங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒரு நாலு பேர்கிட்ட தான் இவங்களை இப்படி ஆளாக்கியிருக்காங்க அப்படின்னதும் உடனே ராணி கண்ணுக்கு சாவித்ரி, தமனா, நம்ம ரகுவரன், மனோ இவங்க நாலு பேர் தான் வந்து போறாங்க. ஏன்னா இவங்க நாலு பேர் தான் எப்போ பார்த்தாலும் கூட்டா சேர்ந்திருப்பாங்க. ஒருவேளை மாமா எது உண்மையை சொல்ல வர இவங்க திட்டம் போட்டு பண்ணிருப்பாங்களா அப்படின்னு வந்து ராணி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சுங்க உங்களுக்கு, அப்படி யார் மேலேயும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு அந்த அரபிக்கார பொண்ணு கேட்டதும் என்னால சந்தேகப்படவும் முடியல, ஆனா படாம இருக்கவும் முடியலைங்க. எங்க வீட்டுல இருக்கிறவங்கெல்லாம் இப்படியா பண்ணுவாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. சரி அது யார் யாருன்னு கேட்டு சொல்ல முடியுமா? இங்க பாருங்க, மீனால வந்து இப்படி உணர்வுகளை சொல்ல முடியுமே தெரியும் தவிர யார் யாருன்னு காமிச்சு கொடுக்கறது ரொம்ப கஷ்டங்க. ஆனா கண்டிப்பா நான் எப்படியாச்சும் மீனுக்கிட்ட இருந்து உண்மையை வாங்கிக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு இது என்னோட மீனே இல்லைங்க, இந்த மீனுக்குள்ள வேற ஒரு புதுவித ஆத்மா இருக்கிற ஃபீலாவே இருக்கு அப்படின்னு அந்த அரபிக்கார பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராணி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க இது இப்படி பேசுறீங்க, அப்ப நான் எப்படி என் அக்கா பொம்மையை கொன்னு போட்டதுன்னா கண்டுபிடிக்கிறது? கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அந்த மீனை வச்சு நான் உங்களுக்கு உண்மையை வாங்கி கொடுக்குறேன். இப்போதைக்கு இவ்வளவு போதும், ஏன்னா யாரும் பார்த்தா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னுட்டு அந்த அரபிக்கார பொண்ணு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அப்ப நம்ம ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அக்கா நான் கூட கொஞ்சம் பேசணும்க்கா வாக்கா அப்படின்னு சொல்லும் போது நம்ம பொம்மையால அந்த இடத்துக்கு வர முடியல. ஸோ ராணி வந்து ஃபீல் பண்றாங்க, என்ன ஆச்சுக்கா, டூ டேஸ் அவனை காணவே இல்லை, பூஜை முடிஞ்சதுதான் முடிஞ்சுக்கு, அதுக்கப்புறமா உன்னை காணவே முடியலையே, அப்ப நான் உனக்கு தான் ஏது பிரச்சனையாக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது மீன் தொட்டி ஆட ஆரம்பிக்குது. இது பார்த்து ராணி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, வேற எது அபசகுணமா நடக்க போதா அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா மீன் மீன் தொட்டியிலிருந்து ராணி அப்படின்னு குரல் வருது. இதுக்கிட்ட ராணி வந்து செம அதிர்ச்சியாகி உடனே மீன் தொட்டியை உத்து உத்து பாக்குறாங்க. பார்த்தா மறுபடியும் ராணிங்கிற குரல் மீன் கிட்ட இருந்து தான் வருது. இதுக்கிட்ட ராணிக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது.
அக்கா, அப்போ அந்த அரபிக்கார பொண்ணு சொன்ன மாதிரி மீன் உடம்புல இருக்கிறது உன்னோட ஆத்மாவா அப்படின்னு கேட்டதும் மீன் வந்து துள்ள ஆரம்பிக்குது. நிறம் வந்து மஞ்சளா மாறுது. அப்படி மாறிடுச்சுன்னு சொன்னா நல்ல செய்தி வரப்போகுதுன்னு அர்த்தம். எனக்கா சொல்ற, அப்பனா இப் இத்தனை நாளா நீ இந்த மீன் உடம்புல தான் இருக்கே அப்படின்னு கேட்டதும் உடனே மீன் வந்து தத்தளிச்சு காட்டுது. ஸோ ராணியால நம்ப முடியல. ராணி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. எப்படிக்கா, எப்படி நீ இந்த மீன் உடம்புக்குள்ள போனேங்கிற மாதிரி ராணி வந்து பயப்படுறா.